வணக்கம். இது வரைக்கும் சைல்ட்ஹுட் memeries பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு புனே memeries பார்க்க போறோம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சில வீடியோஸ்ல மென்ஷன் பண்ணிருப்பேன். நாங்க வந்து புனேல இருந்தோம். ஒரு 8 வருஷத்துக்கு மேல நாங்க வந்து புனே மகாராஷ்டிரால இருந்தோம். அப்போ புனேல நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் பெரிய பையனுக்கு ஒரு 2.5 வயசு கிட்ட இல்லைன்னா 3 வயசுக்குள்ள இருக்கும். என் சின்ன பையனுக்கு 1.5 வயசு இருக்கும். அப்போ ஒரு நாள் வந்து என்னாச்சு அப்படின்னா, எங்க வீட்டுக்காரு ஆபீஸ் போயிட்டாங்க, நான் பசங்களோட வீட்டுல இருக்கேன். அப்போ ஒரு நாள் வந்து நானும் பெரிய பையனும் பெட்ரூம் கிட்ட ஜன்னல்கிட்ட நின்று அவன்கிட்ட ஏதோ நான் வேடிக்கை காட்டி பேசிட்டு இருக்கேன். சின்ன பையன் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னா, ரூமுக்கும் ஹாலுக்கும் இப்படி இப்படி வந்து வந்து ஓடி ஓடி விளையாண்டுட்டு இருந்தான். அப்ப என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அண்ட் இன்னொரு விஷயம், அந்த ரூம்ல வந்து கொண்டி வந்து கொஞ்சம் லூசு, அது ஜஸ்ட் இப்படி டச் பண்ணாவே என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அதோட கொண்டியோட அந்த இதுல வந்து லாக் பண்ணிக்கும், மாட்டிக்கும், கதவு வந்து லாக் ஆயிடும். இப்படி இருக்கும்போது விளையாண்டுட்டு இருந்தான். சின்ன பையன் என்ன பண்ணா, அடுத்து வந்து அப்படியே அடுத்தது வந்து அவர் அப்படியே எங்களை வந்து லாக் பண்ண வராரு. எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஐயோ லாக் பண்ணா அது இதுவாயிடுமே, ஜஸ்ட் பண்ணவே லாக் பண்ணிக்குவானே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி அந்த ஜன்னல்ல இருந்து இந்த ஹாலோட அந்த கதவு கிட்ட ஓடி வர்றதுக்குள்ள என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, ஜஸ்ட் இப்படி இது பண்ணிட்டு சார் அப்படியே ஒரு விளையாட்ட என்ன பண்ணிட்டாரு, அதுல பண்ண உடனே மாட்டிக்கிச்சு. இப்போ என் பெரிய பையன் நானு பெட்ரூம்ல இருக்கோம், சின்னவன் மட்டும் ஹால்ல தனியா இருக்கான். ஆபீஸ்ல அவரு அங்க இருக்காரு. எது என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியல, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. மொழி வேற தெரியாது. இப்ப நம்ம ஊரா இருந்தா என்ன, பக்கத்துல யாராவது கூப்பிட்டா வர போறாங்க, கதவு திறக்க போறாங்க அப்படின்னு போயிடலாம். அங்க மொழி தெரியாது, அவரு இங்க இல்ல. உலகமே எப்படி தெரியுங்களா, நமக்கு மொழி தெரியல அல்லது வந்து நமக்கு ஏதோ ஒரு இடத்துல போய் இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மட்டும் தான் தனியா தெரியுவோம். நம்ம ஊர்ல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே பிரச்சனை இல்ல, நம்மள மாதிரி அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்படி இருக்கும்போது என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு போனும் என் கையில இல்ல, எல்லாம் ஹால்ல இருக்கு. சரின்னு சொல்லிட்டு சரி வழி இல்ல, நமக்கே தோணும் அது, நமக்கு நான் அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா நமக்கே அடுத்து என்ன செய்யணும்னு தோணும். அப்படிதான் எனக்கும் தோணுச்சு. ஆப்போசிட்ல ஒரு அக்கா வந்து அந்த கிச்சன், அவங்க வீட்டு சைடு வந்து இது வந்து கிச்சன் தெரியுது எனக்கு, அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க அந்த அக்கா. சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இங்கிலீஷ்ல நான் கன்வே பண்றேன், இந்த மாதிரி நடந்துச்சு, நான் வந்து இங்க மாட்டிட்டேன், என் பெரிய பையனும் நானும், சின்ன பையன் அங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு போன் நம்பர் தரேன், அவங்களுக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போன் நம்பர் தந்தேன். ஓகேமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, நோட் பண்ணிக்கிட்டாங்க. நோட் பண்ணிட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாங்க. என் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி அதையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த நான் பேசினேன் பாத்தீங்களா, அந்த வீட்டுல அவங்க ஹஸ்பண்ட் வந்து வீட்டுல இருந்திருக்காரு. அப்புறம் நாங்க வந்து இருந்தது வந்து ஒரு 7 ஃப்ளோர் கிட்ட இருக்கக்கூடிய வீடு. நாங்க இருந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்தோம். அப்போ லக்கிலி என்னாச்சுன்னா, நான் வந்து பால்கனி கதவு மட்டும் திறந்திருக்கேன். மெயின் கதவு லாக்ல இருக்கு, பால்கனி கதவு பின்னாடி கதவு வந்து திறந்துருந்துச்சு. அப்போ அந்த அண்ணன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஜம்ப் பண்ணி வந்து கொஞ்ச நேரம் தவிக்கிறோம் என்ன பண்றதுன்னு தெரியாம. அதுக்கப்புறம் அந்த அண்ணனே வந்து என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சா ஓகேன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் வந்து பின்னாடி வழியா வந்து பால்கனி கதவு வழியா வந்து என் சின்ன பையனையும் சேஃப் பண்ணிட்டு எங்களுக்கும் வந்து கொண்டியை திறந்து விட்டு நல்லபடியா சேஃப் பண்ணிட்டு எங்களை போனாங்க. இந்த இன்சிடென்ட் என்னால மறக்கவே முடியாது. அப்புறம் வந்து எங்க வீட்டுக்காருக்கு இப்ப இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து எங்க தமிழ்காரங்க ஒரு 2 பேர் அங்க இருந்தாங்க. எங்க வீட்டுக்கு ஆப்போசிட்லயே ஒரு பொண்ணு இருந்தாங்க, ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. அப்புறம் வந்து பிளாக் பிளாக்கா இருக்கும். எங்களுக்கு வந்து பி பிளாக், அவங்க வந்து ஏ பிளாக்ல இருந்தாங்க. அங்கேயும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க எல்லாம் என்னன்னா நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அதனால என் ஹஸ்பண்ட் கால் பண்ணும்போது அவங்களால ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல.
கொஞ்ச நேரம் முடிச்சு இந்த அண்ணன் வந்து எங்களை எல்லாம் சேவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே அப்புறமா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு, ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சா, ஓகே நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தாங்க. அப்புறமா தான் சொன்னேன் இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க வந்திருந்தாலும் எங்களை ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. பால்கனி வழியா மட்டும் தான் வந்து யார் வந்திருந்தாலும் சேவ் பண்ண முடியும். அந்த பால்கனி கதவும் லாக்ல இருந்தா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஐயோ கடவுள், என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. இது வந்து இந்த ஊர்ல நடந்ததுன்னா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அந்த ஊர்ல நடக்கும்போது நமக்கு என்ன பண்றதுன்னு நமக்கு திக்கு முக்காடின்னு சொல்லிடுவாங்கல்ல, அந்த மாதிரி நடந்த விஷயம் இது வந்து. அப்புறம் நான் எதுனாலும் எங்க அம்மா கிட்டயும் சொல்லுவேன், அதுக்கப்புறம் எங்க மாமியார்கிட்டயும் நான் வந்து சொல்லுவேன். சரின்னு சொல்லிட்டு தூரத்து ஊர்ல இருக்கோமா, அதனால கொஞ்சம் எதுனாலும் பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்ல இந்த இதெல்லாம் எங்களை அந்த அண்ணன் வந்து சேவ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கால் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணேன் அம்மா கிட்ட. அம்மா வந்து சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிக்கிட்டாங்க, பாத்துரு சாமி வந்து தூரத்து ஊர்ல இருக்கீங்க, யாராவது எதுனா கூட நாங்க கூட உடனே இது பண்ண முடியாது, பாத்து இருந்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இது பண்ணாங்க. என் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அத்தை சொன்னாங்க, பிள்ளைங்கன்னா அப்படித்தான் இருக்கும், பாத்து இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எங்க அத்தையவே எனக்கு இந்த மாதிரி நக்கலா பேசுவாங்க, அதனாலதான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோஸ்ல நான் வேற ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.